ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Saai Rao Numerology நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரத்தை நம்ம பார்த்துப்போம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் சுக்கிரன் சஞ்சாரம் பண்ணுறாரு, ரிஷப ராசியில் புதன் சூரியன், மிதுன ராசிக்குள்ள குரு பிரவேசமாக இருக்காரு, கடக ராசியில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை. இதில் செவ்வாய் வந்து நீச்சஸ்தானத்தில் இருக்காரு. ஆனால் சந்திரனோட ஆட்சி ஆட்சி கிரகமான சந்திரனோட சேர்ந்து இருக்கிறனால செவ்வாய் நீச்ச பங்க யோகத்தை பெறுகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் கேது இருக்காரு, கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இந்த மாதத்தில் வந்து ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த கேதுவுக்கும் ராகுவுக்கும் நடுவில் மற்ற கிரகங்கள் அடைபட்டு கிடக்கின்றன. இதுக்கு பேர் ராகுவுக்கும் முன்னாடி ராகு இருந்து பின்னாடி கேது இருந்தால் காலசர்ப்ப தோஷம். இது காலசர்ப்ப யோகத்தை ஏற்படுத்துகின்றது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் இருந்திருக்கும். இந்த ஜூன் மாசத்துல வரக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு அந்த மாற்றத்தை கொடுத்தாலும் அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் எல்லாருக்குமே. அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேணாம். ஜூன் மாதம் ஓரளவுக்கு எல்லாருக்குமே நல்ல விதமாக தான் இருக்க போகிறது. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள், மெயின் கிரக பயிற்சிகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். மெயின் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறாம் தேதி அன்னைக்கு கடகராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அடுத்தது புதன் அதே ஆறாம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சூரியன் ரிஷப ராசியில் இருக்காரு. இந்த மாதம் பதினைந்தாம் தேதி ஜூன் பதினைந்தாம் தேதி அன்று ரிஷப ராசியிலிருந்து கடக மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஆனி மாத பிறப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு புதன் மறுபடியும் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே சமயம் இந்த மாத கடைசியில் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியில் இருக்கிற சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. தன்னுடைய சொந்த வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த வா இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற இந்த ஜூன் மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். எதுக்கு இந்த விசேஷமான நாட்களை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், இந்த நாட்களை வச்சு தான் உங்களுக்கு வந்து சில பரிகாரங்கள் பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கலாம். அதாவது நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களை இந்த நாட்களில் பண்ணால் விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். அதாவது பராமரிப்பு செலவு பண்ணுறது இதெல்லாம் அன்னைக்கு பண்ணுறது விசேஷம், அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறது விசேஷம். ஜூன் ஒன்பதாம் தேதி ஒன்பது ஆறு அன்று வைகாசி விசாகம் முருகனுக்குண்டான விசேஷமான நாள். முருகனை வழிபடுவது விசேஷமான பலன்களை ஏற்படுத்தும். அன்னைக்கு இந்த காவடி எடுக்கிறவங்கெல்லாம் அன்னைக்கு எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியா முருகனுடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். இது அம்பாளுக்கும் உகந்த நாளும் கூட. ஜூன் பத்தாம் தேதி அன்னைக்கு அனுஷம் காஞ்சி பெரியவருடைய மகாபெரியவருடைய ஜெயந்தி. அதே சமயம் அன்னைக்கு பௌர்ணமியும் கூட. ஜூன் பதினொன்று புத்த பூர்ணிமா. ஜூன் இருபத்தி நான்கு மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மழை அதிகரிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இருந்தால் மழை ஜாஸ்தியாகும். ஜூன் இருபத்தைந்து அமாவாசை, அதாவது பித்திருக்கள் தினம்னு சொல்லக்கூடிய அமாவாசை என்று முன்னோர்கள் தந்தை இல்லாதவர்கள் தந்தைக்கோ தாய் இல்லாதவர்கள் தாய்க்கோ இல்லை இரண்டு பேரும் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து திதி கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற நாள். அன்னைக்கு நீங்கள் கட்டாயம் இந்த திதி கொடுக்கணும். தந்தை இல்லாதவர்கள் கம்பல்சரியாக திதி கொடுக்கணும். தாய் இல்லாட்டினா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் தந்தை இல்லை அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த தர்ப்பணம் செஞ்சால் உங்களுடைய ஐந்து தலைமுறைகள் சந்தோஷமாக இருக்கும், மன நிம்மதியோட எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் இருக்கும். இந்த ஜூன் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். கன்னி ராசி நண்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. யார் மேலேயும் பற்று வைக்காதீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க பேரில் யார் மேலேயும் பற்று வைப்பா வைக்காமல் இருப்பது நலம். இதில் இன்னொரு சிக்கலான விஷயம், அஷ்டமஸ்தானத்துக்கு சுக்கிரன் போயிருக்கார், இரண்டாம் வீட்டு அதிபதி, இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி. அதனால பெண் குழந்தைகள் உங்களுடைய ஆரோக்கியத்தை பேணுவது அவசியம். ஏன் அப்படின்னு கேட்டால் அஷ்டமஸ்தானத்துக்கு சுக்கிரன் போயிருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய மறைவு ஸ்தானங்களில் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பெண் குழந்தைகள், அது குழந்தையாக இருந்தாலும் சரி, தொண்ணூறு வயசு பாட்டியாக இருந்தாலும் சரி, அதனால் கொஞ்சம் உடம்பை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தச உங்களுடைய தசம குரு உங்களுக்கு பதவியை கொடுப்பார், இடமாற்றத்தை ஏற்படுத்துவார், தாயாரின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். இன்ஃபேக்ட் தாயாருடைய வளர்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும், தாயாருக்கு மரியாதையை கொடுக்கும். அதே சமயம் த பாக்கியஸ்தானத்துக்கு சுக்கிரன் சூரியன் போயிருக்காரு. இந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருப்பார். அந்த பாக்கியஸ்தானாதிபதியான சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால தந்தை வழியில உங்களுக்கு ஏதாவது ஒரு மனக்கசப்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால தந்தையிடம் சற்று விலகி இருப்பது நல்லது. அவருடைய ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்ல மூன்று எட்டுக்குடைய அதிபதியான செவ்வாய் விரைய லாபஸ்தானத்தில் நீச்சமாக இருக்கார். அவர் விரயஸ்தானத்துக்கு வராது இந்த மாதம் ஆரம்பத்திலேயே. அதனால உங்களுக்கு இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படும். அதனால இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மனஸ்தாபம் வரும். ஆக்சுவலாக தப்பு உங்கள் மேல இருக்கும், ஆனால் ஒத்துக்க மாட்டீங்க. நீங்கள் நீ சொல்லி நான் என்ன கேட்கறது, நான் சொல்கிறதான் கரெக்டு, நான் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசுவீங்க. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க உங்கள் பேச்சுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. இதனால் குடும்பத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராகிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த எண்ணத்தை விட்டுருங்க. குடும்பம் இருந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு சப்போர்ட். அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியில் பிறந்தவர்கள் உடன்பிறப்புகளுடன் அனுசரித்து செல்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதே சமயம் வேலை வாய்ப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதும் குரு சாதகமாக இருக்காருங்க. அதே சமயம் ராசிநாதன் புதன் இந்த மாதம் வந்து ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் டிராவல் பண்ண போகிறாரு. பத்தாம் இடத்துக்கு குரு வரும்பொழுது, புதன் வரும்பொழுது குருவோடு இணைய போகிறாரு. அதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். நல்ல ஆலோசனைகள் கிடைப்பதற்கு, யாருக்காவது நல்ல ஆலோசனை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். இதன் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கோ உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. பதினொன்றாம் இடத்துக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு புதன் வரும்பொழுது உங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களில் புதிய பொறுப்புகள் கூடுகின்ற நேரம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், எந்த இடத்துலையும் யார் கூட ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்டேயோ, இல்லை கூட படிக்கிற குழந்தைங்கக்கிட்டேயோ, இல்லை கூட இருக்கக்கூடிய உறவினர்கள்கிட்டயோ ரொம்ப அதீதமான பாசம் வைத்து விடாதீர்கள். ஏன்னா வரக்கூடிய கால காலங்கள் அடுத்த ஒரு நாலு மாதத்துக்குள்ளார உங்கள் உறவுகளிடமிருந்து விலகுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். அது மட்டும்தான் உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய சிக்கல். இந்த மாதத்துலேருந்து ஆரம்பிச்சதுன்னா ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபருக்குள்ளார ஒரு ஏதோ ஒரு உறவு உங்களை விட்டு விலகிச் செல்லும். மனஸ்தாபத்தின் காரணமாக விலகிச் செல்லும். அந்த நபர் யாருன்னு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் செயல்பாடுகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார். இப்போ செவ்வாய் அந்த பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால படிப்பு சம்பந்தமான பதட்டம் குறையும். அதே சமயம் மேல் படிப்புக்கு முயற்சித்து கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கு நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. வேலை வாய்ப்பும் நல்லா இருக்குது. ஆனால் நீங்கள் போய் சேரக்கூடிய இடத்துல உங்களுக்கு நட்பு வட்டம் புதுசாக அமையும் பொழுது தான் எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் இந்த மாதம் நீங்கள் மாதம் முழுவதும் சனி பாதிப்புகள் வராமல் பாதுகாத்து கொள்வது நல்லது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், எந்த தெய்வத்தை வணங்கினா எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா ராமர் பட்டாபிஷேகம் உள்ள ஃபோட்டோவை வணங்கணும். ராமர் பட்டாபிஷேகத்தில் வந்து ராமர், லக்ஷ்மணர், சீதாதேவி, பரதன், சத்ருகணன் மற்றும் ஆஞ்சநேயர், இந்த ஆறு பேரும் இருக்கிற மாதிரி தான் நீங்கள் வணங்கணும். ராமர் லக்ஷ்மணர் மட்டும் இருக்கிற மாதிரியோ இல்லை ராமர் லக்ஷ்மணர் சீதாதேவி இருக்கிற மாதிரியோ வணங்கக்கூடாது. இது வந்து குடும்பத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். நான் சொன்ன மாதிரி இந்த ஆறு பேர் இருக்கிற மாதிரி ஃபோட்டோவை வச்சு வணங்கிட்டு வந்தீங்கன்னா, இல்லை தெய்வ சந்நிதி இருந்துன்னா அதை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ராம ஆஞ்சநேயரின் பரிபூர்ண அருள் காரணமாக குடும்ப பிரிவினை ஏற்படாது, பணப்பற்றாக்குறை ஏற்படாது. இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு மேன்மேலும் நற்பலன்களாக அமைந்திட சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களுடன் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் செய்வதன் மூலமாக உங்களுக்கு தடைகளற்ற வாழ்க்கை அமைவதற்குண்டான சூழ்நிலையை நீங்களே ஏற்படுத்திக்கலாம். அதாவது நம்ம இதுல எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உன் வாழ்க்கை உன் கையில் அப்படின்ட்டு. இதுதான் அது. அதாவது பரிகாரம் பண்ணுறதுங்கிறது ஒரு விதம், அது ஒரு ஒரு த ஒரு போர்ஷன். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையை எப்படி செவ்வனே நடத்தணுங்கிறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தவன் எவனும் வந்து உங்கள் வாழ்க்கையை கெடுக்கவும் முடியாது, அதை வளப்படுத்தவும் முடியாது. நீங்கள் முயற்சி எடுத்தால் முடியும். அந்த முயற்சி தான் இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு துவக்கிறதுக்கு உண்டான நாளாக அமையக்கூடிய வகையில் இருக்குது.
இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் நடந்திட வேண்டும். உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் அறிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் எண்ணிலோ அல்லது வாட்ஸ்அப் எண்ணிலோ தொடர்பு கொண்டு நேரடியாக வருபவர்கள் டைரக்ட் எண்ணிலையும் வாட்ஸ்அப் மூலமாக கன்சல்ட் பண்ணுறவங்க வாட்ஸ்அப் எண்ணிலையும் தொடர்பு கொண்டு பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. மேன்மேலும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உங்களுக்கு ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.